இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சொல்கிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கெடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கான ஆட்சி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற்று இருக்கிறது.
உழுவாத, உன் யோக்கியதை எனக்கு தெரியாதா?
ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற்று இருக்கிறது.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
பாஜகவின் மாநில தலைவர் தேர்தல் சமீபத்தில் பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ளது.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ராம சீனிவாசன் போட்டியிடுவதை முன்னாள் மாநில தலைவர் மத்திய அமைச்சர் எல் முருகன், கரு நாகராஜன் உள்ளிட்டோர் தடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக யாரும் போட்டியிடவில்லை என்றும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் கட்சி அறிவித்தது முற்றிலும் பொய்யானது என முத்துலட்சுமி குறிப்பிடுகிறார்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
சும்மா
கட்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்தவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்றும் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்கள் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.